வருஷத்து கடைசிக்கு வந்திருக்கிறோம், அப்படிதானே? பிரசங்கி ஏழு எட்டில் போட்டுருக்கு பார்த்தீங்களா?
காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதின் முடிவு நல்லது.
ம் ஆ
பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன்.
ஆ சரி, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கலாம், அதன் முடிவு என்னது? நல்லது. அப்படிதானே? வேறு வீட்டை கெட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டை கட்டிட்டு சரி கெட்ட கெட்ட கெ தொடங்கியாச்சு, சரிப்பா இனி எப்படி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி போடுவோமா? இல்லை, அந்த படிப்படியாக அது என்ன செய்யணும், முடிக்கப்படணும். அப்படின்னா தான் அதுக்கு ஒரு நல்ல ம மரியாதை கிடைக்கும். அந்த வீட்டை கட்டுறவனுக்கு ஒரு மாதிரி மாதிரி சந்தோஷம் மட்டும் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்கும், எப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்ன செய்கிறான், வீட்டை கட்டிட்டானே அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்போது ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கலாம், முடிவு நல்லது. பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், எப்பா ஒன்றா பிள்ளை கொண்டு சேர்ந்தாச்சு பரவாயில்ல முடிஞ்சு போச்சுன்னு நினைப்போமா? படிப்படியாக என்ன செய்யணும், அந்த பிள்ளைகிட்ட வளர்ச்சி வேணும்னு சொல்லி என்ன செய்வோம், நம்ம நினைப்போம். அப்போ அந்த பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு எவ்வளவு தூரம் படித்து நிலை நிற்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு காரியம். அருமையான அதுபடினாலே நம்ம இந்த வருஷம் முழுசும் நம்ம என்ன செய்யிருக்கோம், ட்ராவல் பண்ணி பிரயாணம் பண்ணி வந்திருக்கோம், ஒவ்வொரு நாளும் கடத்தி வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வருடம் முழுவதும் நம்ம என்ன செய்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும் நினைக்கிறோம். எதெல்லாம் நமக்கு ஆண்டவர் தந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும் நினைக்கிறது முக்கியமான ஒரு காரியம். நம்ம இஷ்டப்படி நம்முடைய உயிர் என் நான் என்ன நான் நான் சொல்லி பேசுகிறோம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற நம்ம சரீரத்துக்குள்ளே உள்ள உயிர் நம்முடையதா நம்முடையதா இல்லை, அப்படிதானே? பாருங்க, அந்த பிரசங்கி எட்டு எட்டில் போட்டுருக்கு, ஆவியை விடாது இருக்கிறதுக்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கு என்ன கிடையாது, அதிகாரம் கிடையாது. நம்ம நினைச்சபடிலாம் நடக்க முடியாது. ஆகையினால ஆவி கர்த்தர் அவர் கர்த்தர் நம்முடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறதுன்னு சொல்லி வேதத்தில் நினச்சிருக்கு போட்டு. ஆகையினால நம்ம என்ன செய்யணும், நம்முடைய ஆவி நம்முடைய உயிர் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் என்ன செய்யுது, ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். பாருங்க, கொஞ்ச நேரம் உங்கள் வாயை மூக்கியும் க நீங்கள் பொத்திக்கிட்டு இருந்துருங்களா பார்ப்போம் பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கிறவங்களுக்கு வேணா ஒரு ப்ரைஸ் தந்துடலாம். அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். வாயும் மூக்கையும் பொத்திக்கிட்டு என்ன செய்யணும், இருக்கணும். இருந்துருவீங்களா? இருக்கவே முடியாது. சரி, ராத்திரி படுக்கும்போது என்ன செய்யணும், நம்ம விடிய காலம் முழிப்போங்கிறதுக்கு நமக்கு நம்பிக்கை இருக்கா? இல்லவே இல்லை. நாங்கள் ஒரு தடவை குற்றாலம் ஆவிக்குரிய கூட்டத்துக்கு போயிருந்தோம், டீச்சர்ஸ்லாம் போயிருந்தோம். அப்போது எல்லோரும் சரி ஜெபம் பண்ணிட்டு படுப்போம் அப்படின்னு சொல்லி படுக்கும்போது ஒரு பையன், உதயசியார் பையன் தான், சின்ன பையன், அவன் ஜெபம் பண்ணான். ஆண்டவர் ஏசப்பா எல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு எங்களுடைய ஆவியை நம்முடைய கையிலே ஒப்பு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி என்ன செய்தான், ஜெபம் பண்ணான். எல்லாரும் கலந்து சிரிச்சாங்க, சின்ன பையன் என்ன ஆவியை ஒப்பு கொடுக்குறேன்னு ஜெபம் பண்ணுறான்னு சொல்லி. உடனே எனக்கு எவ்வ அந்த பையன் எவ்வளோ தூரம் யோசித்தா அந்த வார்த்தையை சொல்வான் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்தேன்னு நினைச்சேன். பாருங்க, நம்ம இந்த மூச்சு மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்கிறது கொஞ்சம் நின்றுட்டுனா என்ன ஆகும்? ஒன்றும் கிடையாது. அப்படிதான் பிறந்ததுலேருந்து நாம் சிந்திக்காமல் யோசிக்காமலே இந்த மூச்சு என்ன செய்யுது, போயிட்டு வந்துட்டு என்ன செய்யுது இருக்குது. பாருங்க, ஆண்டவர் எவ்வளவோ அருமையாக நம்ம படிச்சுட்டு இருக்கிறாரு, அப்படித்தானே? ஆகையினால ஆவியை விடாது இருக்கிறதுக்கு ஆவியின் மேலே ஒரு மனுஷனுக்கு அதிகாரம் செய்யாது கிடையாது. ஆண்டவர் ஆண்டவர் எடுக்கணும்னு நினைச்சா ஏதோ பறித்து கொண்டு போகிறார், யாரதே தடுக்க முடியும்? ஆண்டவர் நினைச்சிட்டாருன்னா என்ன செய்வார்? எடுத்துப்பார். ஆனால் ஆண்டவர் அப்படி நினைக்காம இது வரைக்கும் நம்ம என்ன செய்யிருக்காரு? வச்சிருக்கிறார். இப்போ அதிகமாக நம்ம என்ன செய்யணும்? இந்த வருஷ கடைசியில் அதை என்ன செய்யணும்? உணரணும். வருஷ கடைசியில் அதை என்ன செய்யணும்? உணரணும். ஒவ்வொரு காலங்களில் ஒவ்வொரு நோய் வந்தால் நொடி வந்தால் எவ்வளவு யோசிக்கிறோம் பாருங்கள். யாராவது நோய் இருந்தாங்கன்னா எவ்வளோ நான் தான் பெரிய வீரர் வீராங்கன்னு சொல்லி பேசுவாங்க. நோய் படுக்கையில் கிடந்துட்டாங்கன்னா அவங்கள போய் பார்க்க என்ன செய்ய முடியாது முடியாது. அவர் தன்னைத்தானே தாழ்த்துக்கிற மாதிரி அவங்கள்ட்ட நம்ம நமக்கு பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பார்க்கும்போது மட்டும் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கு கஷ்டம். அப்படித்தானே? ஏளனமாக பேசுகிறவங்களுக்கு ரொம்ப இஷ்டம். எப்படி காரியங்களாக என்ன செய்யுது நடக்குது. ஆனால் ஆண்டவர் இது வரைக்கும் நம்ம என்ன செய்யிருக்காரு? காத்து வழி நடத்தி வந்திருக்கிறார். அப்படிதானே? ஒரு நாளும் நம்ம பிரச்சனைகளை மனுஷிட்ட கூடி மட்டும் நம்ம என்ன செய்யக்கூடாது? சொல்லவே கூடாது, சொல்லவே கூடாது. அநேக நேரங்களில் ஆண்டவர் என்ன செய்வார்? அப்படி தான் நம்மளை என்ன செய்வார்? நடத்துவார். ஆண்டு உண்மையான ஆண்டவருடைய பிள்ளைகள் தன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் ஆட்டை என்ன செய்ய மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. சில சமயங்களில் கேட்பாங்க என்கிட்ட, இவ்வளோ டீச்சர் நீங்கள் ஒன்றுமே வெளியே யார்ட்டையுமே சொல்ல மாட்டீங்க, எப்படி இது பண்ணீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. நான் சொல்வேன், யா எங்களுடைய ஆண்டவர் என்ன செய்கிறாரு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்வேன் சொல்வேன். ஆகையினால நம்முடைய கவலைகள் பா பாரங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? வைத்து என்ன செய்யணும்? விடணும். இது வரைக்கும் நீங்கள் அப்படி தானே செய்திருக்கீங்க. ஆகையினால தான் இந்த கடைசி மா மாதம் வரைக்கும் நாம் என்ன செய்யிருக்கோம்? வந்திருக்கோம். அருமையான அப்படின்னாலே ஆண்டவர் சொல்லிருக்க கர்த்தாவே உமது தயவு நலமாய் இருக்கிறது. சங்கீதக்காரர் அநேக நேரங்களே என்ன செய்கிறாரு? சொல்றாரு, கர்த்தாவே உம்முடைய தயவு நலமாக இருக்கிறது. அது மாதிரி வருஷங்களின் நடுவிலே உமது கிரியை உயிர்ப்பியும் சொல்லி என்ன செய்கிறாரு? இப்போ வருஷத்தை நன்மையினால் முடிச்சுக்கிட்டு இருக்கிற தேவனாக அவர் என்ன செய்கிறாரு? இருக்கிறார். ஆகையினால நம்ம என்ன செய்யக்கூடாது? கவலைப்படக்கூடாது. இந்த வருஷம் போயிட்டு இனி வ வர்ற வருஷமும் ஆண்ட ஒவ்வொரு வருஷமும் அவன்கிட்ட நம்மளை நடத்தக்கூடியதாக என்ன செய்கிறாரு? இருக்கிறார். நம்ம நினைக்கிறோம் என்னமோ ஒவ்வொரு நாளும் கடந்தது, ஒவ்வொரு நாளும் நம்முடைய இயல்பான வேலைகளை செய்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய அன்றாட உணவு, இப்போ நம்ம மூச்சை பற்றி பார்த்தோம், அன்றாட உணவு நமக்கு ஆண்டவர் தந்தாரா தரலையா? தந்தாரா? ஏதோ ஒன்று வயிற்றுக்கு பசி இல்லாமல் ஏதாவது ஒன்று தந்து நடத்தினாரா ஆண்டவர்? அப்படித்தானே நடத்துனாருன்னு சொல்கிறவங்கெல்லாம் கை வைத்து ஒரு அல்லையிலே சொல்லாமே. அல்லேலியா அப்படித்தானே? அல்லேலியான்னா அல்லல் இல்லை ஐயா, அல்லல்னா துன்பம், துன்பமே இல்லை ஐயான்னு அர்த்தம். அல்லேலியான்னு என்ன அர்த்தம்? துன்பம் இல்லை. ஆயிரம் அர்த்தம் சொல்லிட்டு இந்த அர்த்தம் ரொம்ப முக்கியமான அர்த்தம். அல்லல் இல்லை ஐயா, அல்லல் துன்பம் இல்லை ஐயா. அல்லேலியா சொல்றதுக்கு என்ன கிடையாது? துன்பம் கிடையாது. அதனால அல்லேலியா சொல்றதுக்கு என்ன செய்யக்கூடாது? ஆர்சி சர்ச்சிலலாம் இப்போ நிறைய அல்லேலியா சொல்கிறாங்க. சரிதா? அல்லேலியா ஆ எவ்வளோ சத்தமாக அல்லேலியா சொல்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு துன்பம் இல்லாமல் போயிடும். சரியா? சரி. அப்போ உங்களுக்கு ஆகாரம் தந்தாரா? ஆகாரம் தந்தாரா தரலையா? தந்தார். அப்படிதானே? பசியா அந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தாறு ஏழில் போட்டு பாருங்க, பசியோ இருக்கிறவருக்கு என்ன செய்யறாரா? ஆகாரம் கொடுக்கிறார். என்ன கொடுக்குறாரு?
ஆகாரம் கொடுக்க. நமக்கு பசி வர்றதுக்கு முன்னாலே ஆகாரம் என்ன செய்தார் ஆண்டவர்? தந்துட்டார். தந்துட்டாரா? ஆ, கரெக்டாக பன்னெண்டு மணி ஆனோடனே கூப்பிடுது வயிறு. அப்படியே வயிறு டம்முன்னு சொல்லி கூப்பிடுது, இல்லைன்னா கபகபன்னு எரியுது. உடனே ஆட்டோமேட்டிக்காக சாப்பாடு என்ன செய்யுது? உள்ளே என்ன செய்யுது? போயிருது. எங்கள் பசியாக இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுத்தா, நமக்கு பசி இல்லாமல் இருக்கும்போதே என்ன செய்தார்? ஆகாரம் என்ன செய்தார்? கொடுத்தார். பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்து பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்து.
நித்திரையையும் புசிக்கிறதற்கு ஆகாரம்.
ம் ஆ புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை என்ன செய்தார்? கொடுக்குறார். வெரைட்டி ஃபுட் தந்துறார், வெரைட்டியாக தந்திருக்காரு. அப்படி தானே? ஒரே நாள் கஞ்சி கிடையாது. ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் தோசை, ஒரு நாள் பொங்கல், ஒரு நாள் பூரி, அப்படிதானே? விதவிதமான சாப்பாடு ஆண்டவர் என்ன செய்தார்? நமக்கு என்ன செய்தார்? தந்து வழி நடத்தினார். அப்படிதானே? ஆகல ரொம்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு தோத்திரம் என்ன செய்யணும்? சொல்லணும். சாப்பாடு ரொம்ப முக்கியமாக இருந்தாலும் ஒரே சாப்பாடை நம்மளால என்ன செய்ய முடியாது. சாப்பிடலாம், சாப்பிடலாங்க சாப்பிடலாங்க. நம்ம இது வரைக்கும் அப்படி என்ன செய்யலை, சாப்பிடல. ஏதாவது நமக்கு ஏன்றது ஏதாவது செய்யதான் என்ன செய்கிறோம், செய்கிறோம். அருமையான அப்படின்னாலே அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நமக்கு தேவையான மழையை ஆண்டவர் என்ன செய்தார்? தந்தார். ஆகாரம் எப்படி விளையும்? மழை இல்லாமல் ஆகாரம் விளையுமா? விளையல. போன வருஷம் இப்படி நாளில் எப்படி கஷ்டப்பட்டு கிடந்தோம், அப்படிதானே? மழையால், மழை தண்ணியால். ஆனால் இந்த வருஷம் எல்லாத்தையும் நீக்கி சுகமாக வாழ்றதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். அதற்காக நம்ம நன்றி என்ன சொல்லணும்? சொல்லணும். ஒவ்வொரு காரியத்திலையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கோழி தண்ணி குடிக்கிறத பார்த்துருக்கீங்களா நீங்கள்? கோழி தண்ணி குடிக்கிற கோழியெல்லாம் வளர்ப்போம். கோழி இப்படி தண்ணி குடிக்கும்போது இப்படி பண்ணிட்டு பிறகு என்ன செய்யும்? மேலே என்ன செய்யும்? பார்க்கும். பாருங்க, ஒவ்வொரு சொட்டு தண்ணிக்காகவும் ஆண்டவருக்கு அது என்ன செய்தான்? நன்றி சொல்லுதான். அப்படிதானே? நம்ம என்ன செய்கிறோம்? டம்ளர் டம்ளராக குடிக்கும், செம்பு செம்பாக தண்ணி குடிக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோமா? ரொம்ப அலட்சியமாக நினைக்கிறோம். சின்ன சின்ன காரியங்களுக்காக கூட நம்ம என்ன செய்யணும்? நம்ம அந்த பறவைகள்கிட்ட ப மிருகங்கள்ட்ட நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும். அதெல்லாம் நம்ம நமக்கு பாடம் கற்கிற ஒரு க கற்பிக்கிற ஒரு கருவிகளாக தான் ஆண்டவர் இந்த உலகத்தில் என்ன செய்யிருக்காரு, வச்சிருக்காரு. ஒவ்வொரு மிருகத்திலையும் ஒவ்வொரு பறவைகளையும் நம்ம பார்க்க வேண்டிய காரியங்கள் நிறைய, படிக்க வேண்டிய காரியங்கள் நிறையா இருக்குது. சரியா? நீங்கள் பாருங்கள், ஆடு வளர்த்தா மாடு வளர்த்தா பாருங்கள் என்னெல்லாம் செய்யுதுன்னு சொல்லி, அதுக்கும் ஆண்டவருக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லி தொடர்புபடுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அது எப்படி பிரயோஜனமாக இருக்குதுங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, கவனிங்க.